இணையத்தின் பல்வேறு தொலைக்காட்சிகள் வழியாக இணைந்திருக்கும் அன்பர்கள் உங்கள் அனைவர் வாழ்விலும் மகா கணபதி பரம்பொருளின் பேரருளும் பேராற்றலும் சக்தியும் பக்தியும் சாநித்தியமும் முழுமையாக பொங்குகின்றது. T N news twenty four digital வழியாக, ஏபிபி நாடு இணையதளம் வழியாக, ஹெட்லைன்ஸ் டிவி வழியாக இணைந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் மகா கணபதியின் பேரருள் பொங்கட்டும். நீங்கள் கேட்ட வரமெல்லாம் கிடைத்து ஏதும் கேளாத நிலையான நித்திய திருப்த நிலையும் அடைந்து மகா கணபதி பரம்பொருளோடு பரமாத்வைத நிலையை அடைவீர்களாக. மகா கணபதியின் சாநித்தியம் அமையட்டும். மகா கணபதியின் பேரருள் கிடைக்கட்டும். எல்லோருக்கும் விநாயக சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். விநாயக சதுர்த்தி நல்லாசிகள். கணேச சதுர்த்தி நல்வாழ்த்துக்களும் நல்லாசிகளும்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். ஆஸ்க் நித்யானந்தா ஏஐ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.